இன்றைய தலைப்புச் செய்திகள். இன ரீதியான துன்புறுத்தல், ஸ்ரீலங்கன் விமான சேவை பணியாளர்கள் கடும் குற்றச்சாட்டு. சீன வைத்தியசாலையொன்றில் கத்திக்குத்து தாக்குதல், இருவர் பலி. தென்னிலங்கையில் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட பெண். தென்னாப்பிரிக்காவில் இடிந்து விழுந்த 5 மாடி கட்டடம், இடிபாடுகளுக்குள் சிக்குண்டுள்ள பலர். மீண்டும் பணிப்புறக்கணிப்பிற்கு தயாராகும் சுகாதார தொழிற்சங்கங்கள். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணியாளர்கள் இன ரீதியான மற்றும் உருவக்கேலிக்கு உள்ளாவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன பணியாளர்கள் கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் விமானங்களில் தொடர்ச்சியாக நிலவி வரும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக பெல்ஜியம் விமான சேவைக்கு சொந்தமான 2 விமானங்கள் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளன. குத்தகைக்கு எடுக்கப்பட்ட ஏர் பெல்ஜியம் நிறுவனத்தின் விமானங்களில் குறைந்தபட்சம் 4 பணியாளர்கள் அந்த விமான சேவையின் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பயன்படுத்தப்படும் ஏர் பெல்ஜியம் விமான சேவைக்கு சொந்தமான விமானங்களில் ஸ்ரீலங்கன் விமான பணியாளர்கள் துன்புறுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானிகள் மற்றும் பணியாளர்கள், ஏர் பெல்ஜியம் விமான சேவையின் பணியாளர்கள், ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன பணியாளர்கள் உருவக்கேலி மற்றும் இனரீதியான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன விமானிகளுக்கான ஆசன ஒதுக்கீடுகளின் போதும் பாரபட்சம் காண்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு சீனாவில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் இருவர் உயிரிழந்ததுடன் 21 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சீனாவின் யுனான் மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலையொன்றிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கருப்பு நிற உடையணிந்த நபர் ஒருவர் 2 கத்திகளுடன் வைத்தியசாலைக்குள் நுழைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். இதனையடுத்து சீனாவின் உள்நாட்டு செய்தித்தாள் ஒன்றில் 2 கத்திகளுடன் தாக்குதல் மேற்கொண்ட நபர் வைத்தியசாலை வரவேற்பு அறையில் நிற்பது போன்ற படம் பிரசுரமாகியுள்ளது. அதேவேளை காயமடைந்தவர்களில் மருத்துவர்களும் உள்ளடங்குவதாக தாக்குதலை நேரில் கண்ட ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தாக்குதல் நடத்திய நபர் கைது செய்யப்பட்டாரா என்பது குறித்து எவ்வித தகவலும் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் கடந்த ஆகஸ்ட் மாதம் யுனான் மாகாணத்தில் இடம்பெற்ற மற்றுமொரு கத்திக்குத்து தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்ததோடு 7 பேர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் பெண்ணொருவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ராஜகல பிரதேசத்தை சேர்ந்த 78 வயதான பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு வீட்டுக்குள் புகுந்த நபர்கள் பெண்ணை கொலை செய்ததுடன் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த பெண்ணின் கை கால்கள் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் தனது சகோதரி மற்றும் அவரது கணவருடன் வசித்து வந்துள்ளார். குறித்த இருவரும் இரவில் சிகிச்சைக்காக வெலிகம நகருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். தென்னாப்பிரிக்காவில் 5 மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் இருவர் பலியாகியுள்ளதுடன் சுமார் 55 பேர் கட்டட இடிபாடுகளிற்குள் சிக்குண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெஸ்டர்ன் கேப் மாகாணத்தின் ஜோர்ஜ் நகரத்தில் நேற்று இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இதேவேளை 22 பேர் இடிபாடுகளிற்குள் இருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கட்டடம் இடிந்து விழுந்த வேளை கட்டடத்திற்குள் சுமார் 75 பேர் காணப்பட்டனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மீட்கப்பட்ட 22 பேரில் பின்னர் பலத்த காயங்கள் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளனர். இடிபாடுகளிற்குள் சிக்குண்டவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இடிபாடுகளை அகற்றுவதற்கான இயந்திரங்களை பயன்படுத்துவதுடன் மோப்ப நாய்களை பயன்படுத்துகின்றோம் என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டடம் முழுமையாக தரைமட்டமான நிலையில் காணப்படுவதனையும் கட்டடத்தின் கூரை இடிபாடுகளிற்குள் காணப்படுவதனையும் காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை நபரொருவர் பணியில் ஈடுபட்டிருப்பதை பார்த்தேன். பாரிய சத்தம் கேட்டது, முழு கட்டடம் இடிந்து விழுந்தது. இதனை பார்த்து நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளேன் என அங்கிருந்த ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் மீண்டும் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. பொருளாதார நீதியை நிறைவேற்றாதது தொடர்பாக 72 தொழிற்சங்கங்களின் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு 4 மாதங்களுக்கு முன்னர் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்ப அறிக்கையின்படி கொடுப்பனவுகளை வழங்குவதாக எழுத்து மூலம் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் அது ஏப்ரல் மாதம் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. எனினும் இதுவரையில் அந்த வாக்குறுதி உரிய முறையில் நிறைவேற்றப்படாததால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்ததாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக்க தர்மவிக்ரம தெரிவித்தார். இதன்படி நோயாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பினை கருத்தில் கொண்டு நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு பதிலாக மாகாண ரீதியாக அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிலையங்களை கடமையில் இருந்து வெளியேறும் தொழிற்சங்க நடவடிக்கையை எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கையை செயற்படுத்தும் மாகாணங்களின் விவரங்கள் பின்வருமாறு வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி மே 9ஆம் திகதி வடமத்திய மாகாணம், மே 13ஆம் திகதி மத்திய மாகாணம், மே 14ஆம் திகதி சப்ரகமுவ மாகாணம், மே 15 வடமேல் மாகாணம், மே 16 தென் மாகாணம், மே 20 ஊவா மாகாணம், மே 21 மேல் மாகாணம் போன்றவற்றில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.